thirupathiladdu உண்டான கிண்டல் கேலி, pawankalyan எடுத்த அதிரடி அஸ்திரம் பலிக்குமா? திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு அடங்கிய தரம் இல்லாத நெய் உபயோகம் செய்யப்பட்ட விவகாரம் உலகம் முழுவதும் இருக்கும் இந்துக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திராவில் கடந்த jaganmohanreddy ஆட்சியில் விலங்கு கொழுப்பால் உருவான நெய் திருப்பதி லட்டுகளில் பயன்படுத்தப்பட்டதாக தற்போதைய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றச்சாட்டை வைத்தார். பின் ஆய்வறிக்கை ரிப்போர்ட்டுகளும் வெளியாகி விலங்கு கொழுப்பு இருப்பதை உறுதி செய்திருக்கிறது. இந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. முகலாயர் காலம் தொட்டு தற்போது வரை இந்துக்கள் தங்களது புனித தன்மையை காப்பதில் வஞ்சிக்கப்படுவதாக பலரும் தங்களது வருத்தத்தை கொட்டி வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்து மத வெறுப்பு சிந்தனையாளர்கள் இது குறித்து நக்கல் அடிக்கும் வகையில் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிடத் தொடங்கினர். திமுக கட்சி நிர்வாகி ஒருவரே இத்தகைய செயலில் ஈடுபட்டது சமூக வலைதளத்தில் பலத்த விமர்சனத்திற்கு ஆளானது. திருப்பதிக்கு நெய் வழங்கிய திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஏ ஆர் டைரி ஃபுட் நிறுவனத்தில் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக மத்திய உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பழனி பஞ்சாமிரதத்திலும் இதுபோன்ற தரமில்லாத நெய் பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அதை முற்றிலுமாக அமைச்சர் sekarbabu மறுத்திருக்கிறார். இதுகுறித்து விரிவான விளக்கத்தை அறநிலையத்துறை தமிழக மக்களிடம் அளிக்க வேண்டும் என பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த சூழலில் திருப்பதி தேவஸ்தானம் பிரசாதத்தில் புனிதத்தன்மை மீட்கப்பட்டிருக்கிறது. அனைத்து பக்தர்களுக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் புனிதமிக்க லட்டு பிரசாதம் கலப்படம் இல்லாத தரமான பொருட்களில் தயாரிக்கப்படுவதை தேவஸ்தானம் உறுதி செய்யும் என்று கூறியிருப்பது அனைவரையும் ஆறுதல் அடைய வைத்தாலும் திருப்பதியில் புனிதத்தன்மை இழந்த பிரசாதம் விநியோகிக்கப்பட்டிருப்பது பெருமாளுக்கு செய்த பாவம் என கோடிக்கணக்கான பக்தர்கள் குற்ற உணர்வில் இருந்து வருகின்றனர். பக்தர்களின் உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் ஆந்திர மாநிலத்தின் துணை முதல்வர் நடிகர் pawankalyan இதுகுறித்து கூறும்போது, எதையும் செய்யும் மனநிலை கொண்டவர்களால் தான் இத்தகைய பாவச் செயலை செய்ய முடியும். இந்த செய்தி கேட்டவுடனே என் மனம் உடைந்து போனது. கலியுலக கடவுளான பெருமாளுக்கு ஏற்பட்ட அநீதி இது. சனாதன தர்மத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் அனைவரும் பரிகாரம் செய்ய வேண்டும். குண்டூர் மாவட்டம் நம்பூரில் உள்ள ஸ்ரீ தசவதார வெங்கடேச பெருமாள் கோவிலில் விரதம் இருக்க போகிறேன். தொடர்ந்து பதினோரு நாட்கள் விரதம் இருந்து திருப்பதி ஏழுமலையானை சென்று தரிசனம் மேற்கொள்வேன். கடந்த ஆட்சியாளர்கள் செய்த பாவத்தை கழுவும் சக்தி எனக்கு கொடு என்று கேட்க உள்ளேன். தர்மத்தை மீட்டெடுக்கும் நேரம் இது என உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறார். மற்றொரு பதிவில் இன்னொரு விஷயத்தையும் அழுத்தமாக pawankalyan கூறியிருக்கிறார். நாடு முழுவதும் கோவில்களில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சனாதன தர்மம் பாதுகாப்பு வாரியம் அமைக்க வேண்டிய நேரம் இது என்றும் கூறியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.